சரியா?
அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இதை இப்படி ரெண்டாக மடித்தல் வேண்டும்.
மடித்து மற்றது கீழால வைத்தல் வேண்டும்.
ஓகே,
அதுக்கு கீழால அப்படித்தானே?
அடுத்ததை இதை மேலே வைத்தல் வேண்டும். இந்த இது உண்டுண்டா இதுக்கு மேலே வைக்கணும். சரியா?
Thank you, thank you.
சரியா வைத்து விட்டீங்களானே? இந்த ஓலையை நீங்கள் பின்பக்கமாக எடுத்து இந்த வட்டத்துக்கால சுற்றி கொண்டு இங்கே வைத்தல் வேண்டும். ஓகே, அப்புறம் இதை எடுத்து இந்த தலைகளால் கோர்த்து இறுக்கி கட்டிவிட்டால் கிளியின் உடம்பு வந்துவிடும்.
ம்.
சரியா பிள்ளைகள்? இதை கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக்க வேணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளியினுடைய உடம்பு வந்து விட்டுறது. சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் கிளிக்கு ஒரு தலை கட்ட போன்றோம். இந்த ஓலையை மடித்து இதால் எடுத்து இதுக்குள்ள கோர்த்து
எஸ் எஸ், இங்கே வாங்கண்ணே, கிளி செய்கிறாங்க.
கிளியினுடைய தலையை கட்டி விட்டோம். பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் கிளிக்கு சொண்டை வெட்டி விடுவோம். இப்படியாக கிளியின் சொண்டு மாதிரி வெட்டுதல் வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளியின் சொண்டு வந்து. ஓகே, இப்போ நாங்கள் இதில் ஒரு சின்ன துவாரத்தை வைத்து விட்டு இந்த ஓலை இதுக்காலே கொழுவி விட்டோம் என்றால் ஒட்ட நிற்கும் வால் கட்டுவது. பிள்ளைகள் பார்த்தீங்களா? இப்போ ஒட்டே வந்துட்டுது.
அதே மாதிரி மற்ற
சரியா? இப்போ நாங்கள் இதையும் ஒரு கொஞ்சம் ஷேம்டா வெட்டி விட்டால் வால் வந்துடும். ஓகே, இப்போ நாங்கள் சுட்டைக்கு நாங்கள் இதிலே ஒரு சின்ன ஒரு ஓப்பனை வைத்துட்டு இதுக்குள்ளாலே கொழுவ வேண்டும். அதை மாதிரி இங்கேயும் ஒரு சின்ன வைத்துட்டு கொழுவோம். அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதே சின்ன சின்ன சாம்பிளாக கிளிக்க வேண்டும். ஓகே, சின்ன சின்ன கீழமாக இறகுகள் மாதிரி கிளிக்க வேண்டும்.
ஓகே, இப்போ இந்த இறகை நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிளியலுக்குள்ள கொழுவ வேணும். கொழுவி கொண்டு வந்து தொண்டை மட்டுக்கும் விடணும். ஓகே, சட்டை அதை மாதிரி இந்த பக்கம் கிளியலுக்குள்ளே நாங்கள் இதை கொழுவி, ஓகே, அதை மாதிரி இதையும் நாங்கள் சின்ன சின்ன கீரங்களாக கிழித்து விட்டால் கிளி ரெடி. ஓகே, இப்போ கிளியை நாங்கள் பறக்க விட போகின்றோம்.